சுருக்கமான சிலுவை பாதை. பாவங்களுக்காக மன்னிப்பை வேண்டும் சிலுவை பாதை. பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவின் பாடுகளையும் இறப்பையும் நாங்கள் நினைவு கூறுகின்றோம். அவர் நடந்து சென்ற சிலுவையின் பாதையில் அவரை பின் சென்று நடந்திட நாங்கள் வந்துள்ளோம். என் இறைவனே, எனக்காக நீர் சிலுவையை சுமந்தீர். எனது பாவங்களுக்காக உமது திருமேனி துன்புற்றது. என் வாழ்வில் நான் எதிர்கொள்ளும் சிறு துன்பங்களை உமது பெரும் தியாகத்தோடு ஒப்பிடும்போது அவை எவ்வளவு சிறியவை என உணர்கிறேன். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செய்கிறோம். அதேனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே உலகத்தை மீட்டு இரட்சித்தீர். முதலாம் நிலை. இயேசுவை பிலாத்து சாவுக்கு தீர்ப்பிடுகிறார். இறைவா இயேசுவே, நீர் அநியாயமாக குற்றஞ்சாட்டப்பட்டு மரணத்திற்கு தீர்ப்பிடப்பட்டீர். எங்கள் பாவங்களால் உமக்கு ஏற்பட்ட இந்த துன்பத்திற்காக நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம். எங்கள் வாழ்வில் நாங்கள் எதிர்கொள்ளும் அநியாயங்களை உமது அருளால் பொறுமையுடன் ஏற்க எங்களுக்கு வரம் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. இரண்டாம் நிலை. இயேசுவின் தோள் மேல் சிலுவையைச் சுமத்துகிறார்கள். இயேசுவே, எங்கள் பாவங்களின் சுமையை உமது தோள்களில் ஏற்றுக்கொண்டீர். நாங்கள் எங்கள் சிலுவைகளை முறுமுறுப்பின்றி சுமக்க எங்களுக்கு உம் அருளை தாரும். துன்பங்களை சுமக்கும் எங்கள் சகோதர சகோதரிகளுக்கு உதவ எங்களுக்கு உதவும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. மூன்றாம் நிலை. இயேசு முதன்முறையாக கீழே விழுகிறார். இயேசுவே, சிலுவையின் பாரத்தால் நீர் கீழே விழுந்தீர். ஆனாலும் எழுந்து உமது பயணத்தை தொடர்ந்தீர். நாங்கள் சோதனைகளின் போது விழுந்தாலும் உமது அருளால் எழுந்து தொடர்ந்து செல்ல எங்களுக்கு உதவும். எங்கள் பலவீனங்களை இறைவன் வலிமையாக மாற்றுவார் என்ற நம்பிக்கையை தாரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. நான்காம் நிலை. இயேசு தம் தாயை சந்திக்கிறார். இயேசுவே, சிலுவை பாதையில் உமது அன்னை மரியாவை சந்தித்தீர். அவரது இதயம் துயரத்தால் நிறைந்தது, ஆனாலும் உமக்கு ஆறுதல் தந்தார். நாங்கள் துன்பத்தில் இருப்போருக்கு ஆறுதலாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நாங்கள் துன்பப்படும்போது அன்னை மரியாவின் பரிந்துரை எங்களுக்கு துணை நிற்க வேண்டும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஐந்தாம் நிலை. சிலுவையை சுமக்க சீமோன் உதவுகிறார். இயேசுவே, சீமோன் உமக்கு சிலுவை சுமக்க உதவினார். நாங்களும் பிறருடைய சுமைகளை பகிர்ந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். பிறருடைய துன்பங்களை கண்டு கடந்து செல்லாமல் அவர்களுக்கு உதவ எங்களுக்கு அருள் தாரும். எங்கள் சமூகத்தில் உதவி தேவைப்படுவோரை கவனித்து உதவ வரம் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆறாம் நிலை. வெரோனிகா இயேசுவின் முகத்தை துடைக்கிறார். இயேசுவே, வெரோனிகா தன் துணியால் உமது முகத்தை துடைத்தார். அவளது அன்பால் செய்த அந்த செயல் உமது முகத்தை அவள் துணியில் பதித்தது. எங்கள் சிறிய அன்பு செயல்கள் கூட உலகில் வித்தியாசத்தை ஏற்படுத்தும் என்பதை உணர வேண்டும். எங்கள் வாழ்வில் உமது சாயலை வெளிப்படுத்த எங்களுக்கு உதவும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஏழாம் நிலை. இரண்டாம் முறையாக இயேசு கீழே விழுகிறார். இயேசுவே, மீண்டும் நீர் கீழே விழுந்தீர். உமது துன்பம் அதிகரித்தது, ஆனாலும் நீர் தொடர முயற்சித்தீர். எங்கள் தோல்விகளிலும் பலமுறை விழும்போதும் உமது எடுத்துக்காட்டு எங்களுக்கு தைரியம் தரட்டும். நாங்கள் மீண்டும் எழுந்து உமது வழியில் நடக்க அருள் தாரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. எட்டாம் நிலை. இயேசு எருசலேம் மகளிருக்கு ஆறுதல் கூறுகிறார். இயேசுவே, உமக்காக அழுத பெண்களை நோக்கி, எருசலேமின் மகள்களே, எனக்காக அழ வேண்டாம், உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள் என்றீர். உமது துன்பங்களிலும் கூட மற்றவர்களுக்காக நீர் கரிசனை கொண்டீர். நாங்களும் எங்கள் சுய துன்பங்களுக்கு அப்பால் எங்களைச் சுற்றியுள்ளவர்களின் தேவைகளைக் காண அருள் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஒன்பதாம் நிலை. இயேசு மூன்றாம் முறையாக கீழே விழுகிறார். இயேசுவே, மூன்றாம் முறையாக நீர் விழுந்தீர். ஆனால் அறிவோம் உமது அன்பின் வல்லமையால் மீண்டும் எழுந்தீர். எங்கள் வாழ்வில் நாங்கள் மீண்டும் மீண்டும் விழுந்தாலும் உமது தூய ஆவியின் உதவியால் எங்களை தூக்கி நிறுத்துவீர் என்று நம்புகிறோம். எங்கள் ஆன்மீக பயணத்தை விடாமுயற்சியுடன் தொடர எங்களுக்கு உதவும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. பத்தாம் நிலை. இயேசுவின் ஆடைகளை களைகிறார்கள். இயேசுவே, உமது ஆடைகள் கழற்றப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டீர். உம்மைச் சுற்றியிருந்தவர்கள் முன் நீர் நிர்வாணமாக நின்றீர். இந்த அவமானத்தை நீர் பொறுமையுடன் ஏற்றுக்கொண்டீர். எங்கள் நிலைகளில் எங்களுக்கு ஏற்படும் அவமானங்களை உமது அருளால் மன்னிப்புடன் ஏற்க வரம் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. பதினொன்றாம் நிலை. இயேசுவை சிலுவையில் அறைகிறார்கள். இயேசுவே, உமது கைகளும் கால்களும் ஆணிகளால் சிலுவையில் அறையப்பட்டன. எங்கள் பாவங்களுக்காக நீர் சிலுவையில் அறையப்பட்டீர்.
பாவத்தின் வலியை உணர்ந்து அதனை வெறுத்து ஒதுக்க எங்களுக்கு அருள் தாரும். உமது மன்னிப்பின் வல்லமையால் எங்கள் இதயங்களை புதுப்பிக்கும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. பனிரெண்டாம் நிலை. இயேசு சிலுவையில் உயிர் விடுகிறார். இயேசுவே, உமது இறுதி மூச்சை விட்டீர். தந்தையே, உமது கரங்களில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று கூறி உயிர் துறந்தீர். மானுடகுலத்தின் மீட்புக்காக உமது உயிரையே கொடுத்தீர். எங்களுக்காக நீர் செய்த இந்த அளவற்ற அன்பிற்காக நன்றி. நாங்களும் பிறருக்காக எங்கள் வாழ்வை அர்ப்பணிக்க அருள் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. பதிமூன்றாம் நிலை. இயேசு அன்னை மரியாவின் மடியில். இயேசுவே, உயிரற்ற உமது திருவுடல் சிலுவையிலிருந்து இறக்கப்பட்டு உமது அன்னையின் மடியில் வைக்கப்பட்டது. தன் மகனின் இறந்த உடலை தாங்கும் தாயின் துயரம் எவ்வளவு பெரியது! எங்கள் துயரங்களின் போதும் இழப்புகளின் போதும் அன்னை மரியாவின் வழியாக நாங்கள் தேற்றப்பட வேண்டும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. பதினான்காம் நிலை. இயேசுவின் உடலை கல்லறையில் அடக்கம் செய்கிறார்கள். இயேசுவே, உமது திருவுடல் புதிய கல்லறையில் வைக்கப்பட்டது. மரணத்தின் இருளிலும் உயிர்த்தெழுதலின் ஒளி காத்திருந்தது. உமது உயிர்த்தெழுதலின் நம்பிக்கையுடன் நாங்கள் எங்கள் வாழ்வின் இருள் நேரங்களிலும் நம்பிக்கை கொள்ள அருள் தாரும். மரணத்தையும் வென்ற உமது அன்பை நம்பி வாழ எங்களுக்கு உதவும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மேல் கோபமாய் ராதையும் சுவாமி. பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மேல் கோபமாய் ராதையும் சுவாமி.
பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மேல் கோபமாய் ராதையும் சுவாமி. ஆண்டவரே இயேசுவே, உமது சிலுவை பாதையில் நாங்கள் உம்மோடு நடந்து வந்தோம். உமது துன்பங்களை தியானித்தோம். எங்கள் பாவங்களுக்காக நீர் துன்புற்றதை உணர்ந்தோம். உமது அன்பை எங்கள் வாழ்வில் பிரதிபலிக்க எங்களுக்கு அருள் தாரும். நாங்கள் எங்கள் சிலுவைகளை தினமும் சுமந்து உம்மை பின்பற்றி உயிர்த்தெழுதலின் மகிழ்ச்சியை அடைய உதவும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.